தமிழ்நாட்டின் முதல் கிறிஸ்தவ தேவாலயம் கிபி 63இல் கட்டப்பட்டது. சுமார் 2000 வருடம் பழமையானது. இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களுள் ஒருவரான புனித தோமையார் கிபி 52இல் இந்தியா வந்தார். அவர் கேரளாவில் பல ஆலயங்களை கட்டி எழுப்பினார். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலும் ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பினார். அந்த ஆலயத்துக்கு தான் நாங்கள் இன்னைக்கு போக போகிறோம். அந்த ஆலயம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவிதாங்கோடு என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இந்த ஊர் தக்கலைக்கு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இந்த ஆலயம் மெயின் ரோடுக்கு பக்கத்திலேயே அமைந்திருக்கு. இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆலயத்துக்கு முன்பாக இருக்கும் கல் சிலுவை. இந்த ஆலயத்துக்கு அறப்பள்ளி என்னும் ஒரு பெயர் கூட இருக்கு. அறப்பள்ளி அப்படின்னு சொன்னாக்கா அரசனுடைய பள்ளி என்று கூட சொல்லலாம். இந்த ஆலயத்தை கட்ட அரசன் இடத்தையும் தந்து பொருளுதவியையும் செய்தான் என்பதால் தான் இந்த ஆலயத்துக்கு அறப்பள்ளி என்ற பெயர் வந்துள்ளது. இது ஆலயத்துக்கு முன்பாக இருக்கும் கொடிமரம். இந்த ஆலயம் கிபி 63இல் கட்டப்பட்டிருக்கு. வாங்க படியேறி ஆலயத்துக்குள்ள போகலாம். இதுதான் நுழைவாயில். வெள்ளைக்காரங்க இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கிறிஸ்தவம் இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னு தான் பலரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. பல கிறிஸ்தவர்களுக்கே நம்மளுடைய வரலாறு என்னன்னே தெரியாது. அதனால் இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இதை ஷேர் செய்து நம்முடைய கிறிஸ்தவ வரலாறு என்ன என்று அவங்களுக்கு தெரியும்படி செய்யுங்க. ஐரோப்பா கண்டத்துக்கு கிறிஸ்தவம் வருவதற்கு முன்பதாகவே இந்தியாவில் கிறிஸ்தவம் வந்துவிட்டது என்பதை இந்த வரலாறை கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை முடிந்தவரையும் பகிருங்கள். இந்த ஆலயம் தற்போது ஆர்த்தடாக்ஸ் சிரியன் சபையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆலயத்தின் தூணில் சிலுவை பொறிக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம்.
மாதா மற்றும் புனித தோமையாரின் உருவங்கள் கல்லில் செதுக்கப்பட்டிருக்கு. நற்கருணை மற்றும் இரண்டு சம்மனசுக்களின் உருவத்தை காணலாம்.
2000 வருடம் பழமையான கிணறு. கல்லாலான கொடிமரம். இது ஆலயத்தின் பக்கத்தில் இருக்கிற புதிதாக கட்டப்பட்டிருக்கும் தியான மண்டபம்.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த ஆலயம் பிடிச்சிருந்தா, நீங்களும் ஒரு முறை நேராக வந்து இந்த ஆலயத்தை தரிசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு முக்கியமான ஆலயத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.